ஷியாம் சார், முன்பு எம்பி மற்றும் வரதராஜன் இருவரும் பேசினதை கேட்டீங்க. நாடாளுமன்றத்தில் நடைபெறுவது குறித்து இன்றைய முதலமைச்சருடைய அந்த அறிக்கை சொல்லக்கூடிய செய்தியா நீங்க என்ன பார்க்கறீங்க?
முதலமைச்சரை பொறுத்தவரையில் தமிழக மக்கள் உரிய நேரத்தில் தக்க பதிலடி கொடுப்பார்கள்.
கொடுப்பார்கள்.
இதுதான் அதோட மைய புள்ளியா நம்ம பார்க்கணும். வாக்கரசியல் என்பது வார் ஆஃப் நேரட்டிவ்ஸ் தான். அரசியல் உரையாடல்களை தொடர்ச்சியாக கட்டமைத்து நடத்தப்படுகிற இறுதி யுத்தம் தான் தேர்தல். அதை நோக்கிய ஒரு பயணம், அதைத்தான் தமிழக முதல்வரின் அந்த அறிக்கை வந்து சுட்டி காட்டுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது அனைவருக்கும் தெரியும். இப்ப நடக்கிற எல்லா பிரச்சனைகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கொண்டு போகவும் முடியாது. ஏன்னா செய்தி சுழற்சி இருக்காது, நியூஸ் சைக்கிள் வந்து கிடைக்காது. ஆனால் தொடர்ந்து இந்த உரையாடல்களை கட்டமைப்பதன் மூலமாக போலரைசேஷன் ஆஃப் பாலிடிக்ஸ் வந்துருது. ரெண்டு கூறுகள், ஒன்று வந்து பாரதிய ஜனதாவுக்கு எதிரானது, இன்னொன்று ஆதரவானது. லோக்சபா தேர்தலில் இது எடுபடும், சட்டமன்ற தேர்தலில் எடுபடுமா? இது நமக்கெல்லாம் எழுகிற ஒரு இயல்பான கேள்வி. சட்டமன்ற தேர்தலில் லோக்கல் இஷ்யூஸ் இருக்கு, லோக்கல் ப்ராப்ளம், கேண்டிடேட் மெரிட்டு, எத்தனையோ ஃபேக்டர்ஸ் இருக்கு. அப்ப ஏன் என்றால் இப்போதைக்கு வந்து எந்த இடம் தமிழ்நாடு அரசியலில் என்ன நமக்கு புரிபடலை அப்படின்னா, திரு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் மாநில தலைவராக தொடர்ந்தால் அவர் எடுக்க போகிற யுத்தம் என்பது திமுகவுக்கு எதிரானது தான். ஏன்னா அவர் சுட்டி காட்டுறார், T M K two point zero files எல்லாம் நான் வெளியிடுவேன். அப்போ திமுகவுக்கு எதிராக வருகிற திரு அண்ணாமலை அவர்களை சமாளிக்க வேண்டும், திமுகவுக்கு எதிராக வருகிற புதிய வரவு திரு விஜய் அவர்களை சமாளிக்க வேண்டும். அப்படி என்றால் எதிர்கால குறிக்கோளை அடைவதற்கு நிகழ்காலத்தில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்தையும் பயன்படுத்தணுங்கிற ஒரு கட்டாயம் வந்துருச்சு. அதனாலதான் இவ்வளவு ஏழியரா இந்த வார் ஆஃப் நேரட்டிவ்ஸ் கிளம்பி வருது. அப்போ அண்ணாமலை அவர்கள் ஒரு ஏதோ ஒரு ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணியிருக்காரு, கூட்டணி அமைப்பதற்கான முயற்சியில் இருக்கிறாரு. அதிமுக வருமா வராதா அதை பற்றி தெளிவான அபிப்பிராயங்கள் எதுவும் இல்லை. அதிமுக வராதுன்னு சொல்லுது, நாங்கள் வரமாட்டோம்னு சொல்றாங்க. அப்போ விஜய் அப்போ விஜய் என்பவர் இன்றைக்கு வந்து என்னவா இருக்கிறாரு அப்படின்னா, நான் எப்போதுமே கள அரசியல்ல கேலண்டர் சேல்ஸை பெருசா பார்ப்பேங்க. சிவகாசி கேலண்டர் தான் திமுகவுக்கு ஐம்பெரும் தலைவர்களை உருவாக்குச்சு. திமுக ஐம்பெரும் தலைவர் போஸ்டே கிடையாது. அறுபத்தி ரெண்டுல முதல் முதல்ல ஐம்பெரும் தலைவர்கள் அஞ்சு பேர் படத்தை போட்டு அடிச்சு அதை நாங்கள் மன்றத்தில் மாட்டின பிறகுதான் திமுகவுக்கு ஐம்பெரும் தலைவர்கள் லிஸ்டே வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நானூறு ரூபாயில இருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கிற எல்லா கேலண்டர்லையும் விஜய் இருக்காரு. விஜய் மட்டும் இல்லை, தமிழக வெற்றி கழகமும் இருக்கு. நீங்க கேலண்டர் கடை ஒரு மந்த்லி ஷீட் கூட பார்க்க வேண்டாம், டெய்லி ஷீட் பார்த்தாலே வந்துருது.
இது தமிழ்நாடு அரசியல்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அதோட ஒரு அதோட ஒரு அவேர்னஸா தான் மத்திய அரசை எதிர்க்கிறாரா முதல்வர்?
அப்ப கண்டிப்பா ஏற்படுத்துங்க,
அப்படி பார்க்கணுமா அதை?
கண்டிப்பாக. ஏன்னா ஆ கண்டிப்பா நம்ம வந்து நம்ம லோக்கல் பாலிடிக்ஸை விட்டுட்டு மத்திய அரசை எதிர்த்து என்ன லாபம் இருக்கு? சரி, இப்ப தலித் பாலிடிக்ஸ் நீங்க ஆரம்பத்தில் குறிப்பிட்டீங்க, அம்பேத்கர், அமித்ஷா.
காங்கிரஸ் கட்சி ஹரியானால ஏராளமான ரிசர்வ் தொகுதியில ஜெயிச்சிருந்தாங்க, பதினேழு தொகுதி மொத்தம். இன்னைக்கு வந்து ஒன்பது தொகுதி தான் ஜெயிச்சிருக்காங்க, எட்டு தொகுதி பிஜேபிட்ட ரிசர்வ் தொகுதியில. ஜம்மு காஷ்மீர்ல ஜம்மு பகுதியில ஏழு தொகுதி வந்து ரிசர்வ் தொகுதி, ஏழுமே பிஜேபி வெற்றி. மகாராஷ்டிரால பெரிய அளவுக்கு தலித் தொகுதிகளில் பிஜேபி வெற்றி. அப்போ தலித் ஓட்டு வங்கியை அவர்கள் சேகரித்து வைக்கும் போது தலித் ஓட்டு வங்கியை இழந்த காங்கிரஸ் கட்சி அதை அடைவதற்கு முயற்சிக்கும். அந்த இடத்துல தான் இன்னைக்கு மாயாவதி வந்து இருபத்தி நாலாம் தேதி போராட்டம்னு கொஞ்சம் லேட்டா தான் அறிவிச்சிருக்காங்க. உடனடியாக அவங்க ரியாக்டே பண்ணல. இன்றைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி போராட்டம்னு சொல்றாங்க. ஆனா தமிழ்நாடு நிலைமை அப்படி கிடையாதுங்களே. இங்க தலித் ஓட்டு வங்கி பல்வேறு கட்சிகள் இருக்கு. தலித் இயக்கங்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கிற, தலித் விழிப்புணர்வு வலிமையா இருக்கிற ஒரு மாநிலம். இங்க வந்து அம்பேத்கர் இஷ்யூனால புதிய ஓட்டு வங்கி என்ன கிரியேட் ஆகும்?
ஆனா அது அம்பேத்கர் குறித்து முதலமைச்சருடைய அந்த அறிக்கையிலேயே சுட்டி காண்பிக்கிறாரே, இது வந்து சட்ட அரசியல் அமைப்பு சட்டத்தை கொண்டாடுறீங்க, அம்பேத்கரை அவதூறு பேசுறீங்க, ஒரு பசப்பு அரசியல் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு.
பசப்பரசியல் தான். அதாவது அம்பேத்கரை கொண்டாடுகிற அதே நேரத்துல அமித்ஷா அவர்கள் அவருடைய பேச்சில், அதுவும் குறிப்பாக கனிமொழி அவர்கள் கூறியது போல, அவைக்கே வரல பிரதமர், அமித்ஷா அவர்கள் பேசும்போது ரொம்ப பொறுப்பா பேசியிருக்கணும். ஆனால் கடைசி நேரத்துல வந்து அவர் சொன்ன ஒரு முப்பது செகண்ட் ஸ்பீச் தான் சர்ச்சை. ஆனா இயல்பாக இது மாதிரியான அரசியல் பிழைபட பேசுதல் என்பது வரும்போது பெரிய தலைவர்கள் அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருவாங்க. டெமோக்ரஸி வந்து எரரும் கமிட்டல் ஆஃப் எரரும் ஒரு பார்ட் ஆஃப் டெமோக்ரஸி தான். ஆனா அமித்ஷா வந்து வருத்தம் தெரிவிக்க மறுக்கிறார். ஏன் வருத்தம் தெரிவித்தால்? ஏற்கனவே அவங்க தலித் ஓட்டு வங்கியை உயர்த்தி வச்சிருக்காங்க, அது நல்லது தானே. வருத்தம் தெரிவித்தால் அது நல்லது தானே. அது வந்து ஒரு தலைவருக்கு ஒரு தலை நான் பேசி முடிச்சிடறாங்க, அது ஒரு தலைவருக்கான பின்னடைவு கிடையாது.
வரதராஜன் நேரத்தர ம்
ஏனென்றால் இன்றைக்கு வந்து பாரதிய ஜனதா அரசியல் வந்து அமித்ஷா அமித்ஷாவுக்கு எதிர் அப்படி மாறுது. சி நேரட்டிவ் வந்து அமித்ஷா செட் பண்றாரு. என்ன காரணம் அப்படின்னா எதிர்காலத்துல வந்து அது அப்படித்தானே மாறும். இன்னைக்கு அவருக்கு அறுபது வயசு தான் ஆகுது. அவரோட பழைய பொலிட்டிக்கல் வரலாறு பாருங்க. குஜராத் மாநிலத்துல அவர் எப்படி வந்து அவரோட அரசியலை கட்டமைத்தார். ஒவ்வொரு கிராமத்திலையும் பஞ்சாயத்து பிரசிடென்ட் தேர்தலில் ரெண்டாவது இடத்துக்கு வந்த தோற்று போனவர்களை எல்லாம் அவர் உள்ள இழுத்துட்டாரு.
இல்ல, அவர் நரேட்டிவ் செட் பண்றாருன்னு நீங்க சொல்ற வாதத்துக்கே எடுத்துக்கிட்டோம்னாலும் அம்பேத்கர் மீதான இப்படியான ஒரு பேச்சுங்கிற நெரேட்டிவ் வந்து அவருக்கு என்ன மாதிரி கை கொடுக்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அது பாஜகவிற்கு வாக்கு வங்கியா மாறுமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
மாறும்லங்க. இப்ப வந்து அது காங்கிரஸ் கட்சி அம்பேத்கருக்கு செய்யாத அவமானமா அப்படி நேரட்டிவ் மாத்துறாங்கல்ல. சரி, வரலாற்றுல பிழைகள் இருக்கும்ல, பிழைகள் இல்லாம இருக்காது. அம்பேத்கர், நேரு எல்லாம் சமகாலத்தவர்கள். அந்த காலத்துல நேரு கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாரு, அதுல ஒன்றும் தவறுன்னா நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதை இப்ப எடுத்து நினைவுபடுத்துவதற்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருது இல்ல.
அதானே நேரேட்டிவ், பொலிட்டிக்கல் நேரேட்டிவ் அதுதானே. அப்போ எந்த இடத்துல வந்து இந்த பாலிடிக்ஸை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஹேண்டில் பண்றாரு அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா
அது அவர் சொல்றாரு இல்லையா, முதலமைச்சர் சொல்ற தோல்விகள், எந்த தோல்விகளை குறிப்பிடுறார் அவரு? நாடாளுமன்றத்தை முடக்கிறதற்கு வந்து பாஜக அரசு தோல்விகளை மறைக்க தான் முடக்குதுன்னு சொல்றாரு. எந்த எதை தோல்வின்னு குறிப்பிடுகிறார்?
பொருளாதார தோல்விதான், எக்கனாமிக் ஃப்ரண்ட், விலைவாசி விஷம் போல ஏறி இருக்குங்க, ரூரல் டிஸ்ட்ரெஸ், கிராமப்புற வறுமை இந்தியா முழுவதும். பஞ்சம் முளைக்கிறதுக்கு பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேச இருந்து மாநில மாநிலமா லட்சக்கணக்கான பேர் படையெடுத்து போறாங்க. அப்ப எங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இத்தனை வருஷம் ஆட்சியில தேனாரும் பாலாரும் பெருகிருச்சா பிஜேபி ஆட்சியில? அப்ப எக்கனாமிக் ஃபெயிலியர், பொருளாதார சங்கடங்களை மறைப்பதற்கு, வேலையின்மை திண்டாட்ட, வேலையில்லா திண்டாட்டத்தை மறைப்பதற்கு இதை பயன்படுத்துறாங்க. அதுதான் தெள்ள தெளிவா தெரியுதுங்களே. நாட்டுல பேச வேண்டிய பிரச்சனை எத்தனை இருக்கு?
நாட்டிலேயே நாங்க தான் வரலாற்றிலேயே ஒற்றை வரியை போட்டிருக்கிறோம். என்னங்க ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் பாப்கார்னுக்கு போய் போட்டிருக்கீங்களேன்னு கேட்டா நாங்க தான் ஒத்தை வரியை உருவாக்கி இருக்கிறோம், வேற யாராவது உருவாக்குனாங்களான்னு இப்போ உங்க முன்னாடி தானே கேட்டார் வரதராஜன்.
வரதராஜன் கேட்டாரு, நான் அதை பார்த்தேங்க. எல்லா வரியையும் சேர்த்து ஒற்றை வரியா மாத்துறதுதான் வெற்றியா? ஆயத்த ஆடைகளுக்கு பதினெட்டு பர்சன்ட்டுங்க. ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு மேல நீங்க ஆயத்த ஆடை வாங்கினீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட். எந்த எதை நோக்கி இந்த நாடு போயிட்டு இருக்கு? நீங்க சாதாரணமா ஒரு இட்லி சாப்பிட்டாலே அஞ்சுல இருந்து பத்து பர்சன்ட் கொடுக்கத்தான் செய்யணும். பேக்கேஜ் ஃபுட்டு சாப்பிட்டா கொடுக்கத்தான் செய்யணும். வரி வந்து ஸ்மார்ட் டாக்ஸிங்கே இல்லை இந்தியால, கடந்த பத்து வருஷமா கிடையாது. மேற்கொண்டு வரி விதிப்பதன் மூலமாக அதிகப்படியான வருமானம், அப்போ ஸ்பெண்டிங் குறையுது. ரிசர்வ் பேங்க் வந்து இந்த நாட்டோட எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றதுங்க. அவங்க வந்து ரெப்போ ரேட்டை குறைக்க மாட்டேன்றாங்க. குறைச்சா வந்து பேங்க் வந்து லெண்டிங் பணம் நிறைய இருக்கும், ஸ்பெண்டிங் கிடைக்கும் மக்களுக்கு. ஆனா உறுதியா அவங்க அதுல இருக்கிறாங்க. இன்ஃபிளேஷனை இப்படி கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்றாருங்க. பழைய கவர்னரும் அதான் சொன்னாரு, புதிய கவர்னரும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுனதுல கடைசி ஒரு முப்பது செகண்ட் அவர் பேசுனது தாங்க சர்ச்சை.
ம்
அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ உள்துறை அமைச்சரோட பேச்சை நம்ம தொடர்ந்து பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஃப்ளோல தான் அவர் பேசினார். நான் உள்நோக்கத்தோட பேசினார், நான் குற்றம் சாட்டவே இல்லை. ஆனால் அதற்கு பிறகு அது சர்ச்சையான பிறகு இயல்பாக வந்து ஒரு லீடர் இது யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் நான் வருந்துகிறேன் தானே சொல்லுவாரு, எந்த லீடரா இருந்தாலும். கலைஞரே எவ்வளவு தூரம் வந்து அப்படியான கருத்து ஏதாவது சொன்ன பிறகு அவர் அப்படி சொல்லியிருக்கிறாருங்க. வெறும் அச்சு ஊடகம் மட்டும் நாங்க இருந்தப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, லீடர்ஸ் எல்லாம் தப்பா பிரசுரம் பண்ணிட்டாங்க, எங்க பேட்டியை புரிஞ்சுக்கவே இல்லை மகன், நீங்க கேமரா யுகத்துல அப்படி சொல்ல முடியாது. அப்படியான சூழ்நிலையில் ஏன் வந்து அமித்ஷா வந்து அந்த ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேன்றாரு?
பேச
கமிட்டல் ஆஃப் எரர் வந்து பார்ட் ஆஃப் டெமோக்ரஸி தானே.
பேசுவோம்.